நான் கையில வச்சிருக்கிறது தேவதாரு மாலை. இந்த மாலை ஒரிஜினல் தானா, தேவதாரு மரத்துல இருந்து வந்த மணி தானான்னு செக் பண்றதுக்கான ஒரு ஷார்ட் வீடியோ. தேவதாரு மரத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ரெண்டு வெண்டாஸ்டிக்கான விஷயம், இந்த மரத்திலிருந்து ஒரு சுகந்த நறுமணம் வந்துட்டே இருக்கு. இந்த மரத்தோட மாலையை நாம் அணியும் போது ஆஸ்துமா தொந்தரவும் மைக்ரேன் தலைவலியும் இல்லாமல் போகும்ங்கிறது சயின்டிபிக்லி ப்ரூவன். தேவதாரு மரத்தை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, அந்த காலத்துல சுவாமிக்கு சூடம் ஏத்துற மாதிரியே தேவதாரு மரத்தையும் சூடமாக ஏற்றி வழிபட்டார்களாம். ஏன்னா மரம் எளிதில் தீப்பற்றக்கூடியது. அது எரியும் போது நல்ல ஒரு சுகந்த நறுமணத்தை, சூடத்துக்கு கற்பூரத்துக்கு ஈக்குவலா ஒரு நறுமணத்தை வெளியிடும்னு சொன்னாங்க. இதை நம்ம செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டேன். உடனே அது நெருப்பு புடிச்சுருச்சு. பக்கத்துல கருங்காலி முத்து ஒண்ணு வச்சேன். கருங்காலியும் மரம் தான், நெருப்பு பிடிக்கும். பட் இந்த அளவுக்கு ஃபாஸ்டா அது பிடிக்கல. சோ நம்ம கையில இருக்கிறது ஒரிஜினல் தான். அது எரியும் போது ஒரு வாசனை வந்தது பாருங்க, அப்படி ஒரு சுகந்த நறுமணம். சைமல்டேனியஸா கருங்காலி முத்தையும் ஒரிஜினலான்னு செக் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கருங்காலியை ரெண்டா உடைச்சா உள்ளுக்குள்ள கருப்பா இருக்கும், தண்ணிக்குள்ள போட்டா உள்ள போயிடும். Because karungali மரம் டென்சிட்டி ரொம்ப ஜாஸ்தியானது. தீக்குச்சி மிதக்குது, ஆஸ் யூஸ்வல் கருங்காலி தண்ணிக்குள்ள போயிடுச்சு. தேவதாரு மாலையை நம்ம கழுத்தில் அணியும் போது நம்ம குலதெய்வம் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஆன்மீக அடையாளமாக அந்த தேவதாரு.